Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து நைட் ஸ்டடி பிளான் தான். ஒரு நைட் ஸ்டடி வந்து எப்படி வந்து மேக் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து முக்கியமாக வந்து ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறவங்களுக்கு தான். இதில் வந்து ஒரு மூணு விஷயம் சொல்லியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நைட் ஸ்டடியை வந்து நீங்கள் யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கலாம். வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டைம் செட்டை நைன் தேர்ட்டிலேருந்து லெவன் தேர்ட்டி கொடுத்துருக்கேன். இல்லை டென் டு டுவெல்லு. நீங்கள் எப்போதுமே வந்து டுவெல் ஓ கிளாக்குக்கு மேலே படிக்கணும்னு நினைக்காதீங்க. அது அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருந்தாலும் மார்னிங் வந்து நீங்கள் எந்திரிக்கிறத வந்து டிலே பண்ணிவிடும். யார் வந்து மா மார்னிங் வந்து சீக்கிரம் எந்திரிக்கிறோமோ அவங்களோட டைம் வந்து நிறையா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதனால வந்து நீங்கள் டுவெல் ஓ கிளாக் வந்து உங்களுடைய நைட் ஸ்டடியை முடிச்சுக்கோங்க. எந்த மாதிரியான சப்ஜெக்டை வந்து சூஸ் பண்ணால் உங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் ரிவிஷன், ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஒன் ஹவரில் வந்து நீங்கள் படிக்கிறத வந்து படிச்சுக்கோங்க. அடுத்த ஒன் ஹவர் வந்து ஏதாவது ஒரு வீடியோ வந்து பாருங்கள், ஃபோனில் நோட் மேக் பண்ணுங்கள், மோட்டிவேஷ்னல் வீடியோ பார்த்துட்டே படிங்க. இது மாதிரியான சில விஷயங்களை பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து நைட் ஸ்டடி வந்து ஃப்ளெஜ்டாக இருக்கும். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸை வந்து நைட் ஸ்டடியில் வச்சுக்கோங்க. ஏன்னா மேக்ஸ் கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட். பெருசாக வந்து நைட் ஸ்டடியில் வந்து உங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் மேக்ஸ் படிக்கலாம். ஜிஎஸ் ரிவிஷன் வந்து ஜஸ்ட்டு பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து நீங்கள் வீடியோ பார்த்து நோட்ஸ் எடுக்கலாம். இந்த மூணு விஷயங்களை பண்ணீங்க அப்படின்னா உங்களால் நைட் ஸ்டடி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்ற ஜிஎஸ்ஸை போய்ட்டு நீங்கள் நைட் ஸ்டடியில் உட்காந்து மாக்க மாக்குன்னு படிச்சிங்க அப்படின்னா அது அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு இருந்தாலும் உங்கள் மைண்டில் எந்த அளவுக்கு வந்து அது ஸ்டோர் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு லெசன் படிக்கிறீங்கன்னா அதை வந்து ஏர்லி மார்னிங் ஸ்டடிங்கில் பண்ணுங்கள். அதான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.